முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. சூரியன் தற்பொழுது மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி சூரியன் மேச ராசிக்கு நுழைய இருக்கிறார். அதே சமயம் அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் செல்ல இருக்கிறார். இப்படி ஒரே நாளில் சூரியன் ராசியையும் நட்சத்திரத்தையும் மாற்ற இருக்கிறார். அதாவது சூரியனின் இந்த நட்சத்திர மாற்றத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். சில ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திர மாற்றத்தால் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் சில ராசிக்காரர்கள் சூரியனுடைய இந்த நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடிக்க இருக்கிறது. அதாவது நட்சத்திரத்தின் முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது. இந்த நட்சத்திரம் மேச ராசியில் இருக்கிறது. இப்பொழுது சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு செல்ல இருப்பதால் முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள், எப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கும் அதிர்ஷ்டம் நடக்க இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, சூரியனின் நட்சத்திர பயிற்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. அதாவது மிதுன ராசி அன்பர்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதிலிருந்து வெற்றி மட்டுமே நடக்கும். தோல்வி என்ற பேச்சுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட இடமே கிடையாது. அவ்வளவு நன்மைகள் மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது பல விதமான புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக திறக்கப்படலாம். சிலர் எந்த வேலையை செய்யலாம், எப்படி செய்யலாம், ஏதாவது நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு பல விதத்திலிருந்து வேலைகள் தேடி வரும். இதனால் புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள், அது யாராலையும் நிர்ணயிக்கவே முடியாது, கணிக்க கூட முடியாது. அவ்வளவு நிதி மாற்றங்கள் அனைத்துமே மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பல நல்ல மாற்றங்கள், நல்ல பலன்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் பெறக்கூடும். நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக, சம்பள உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்கான பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது பதவி உயர்வு உங்க கைக்கு வந்து சேர இருக்கிறது. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது.
நீண்ட நாட்களாகவே முடிக்க முடியாமல் நீங்கள் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக நடக்கக்கூடும். ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதாவது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனை எப்போது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும் மிதுனராசிக்காரங்களுக்கு தற்பொழுது அவை அனைத்தும் நீங்க இருக்கிறது. இந்த நேரத்தில் சில நல்ல செய்திகள் அனைத்தையும் பெறக்கூடும். தந்தையினுடைய முழு ஆதரவு இந்த நேரத்தில் மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகுது. தந்தைக்கும் மகனுக்கும் சரி, அது மகளாக இருந்தாலும் சரி, மிதுனராசிக்காரங்க நீங்க யாராக இருந்தாலும் சரி, இருவருக்குமே கொஞ்சம் ஆகாமலே எப்போது பார்த்தாலும் இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவும் வர இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டுமே காணப்படும். முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களே, ஏதாவது இலக்கை வைத்துக்கொண்டு மனதில் அதை வைத்துக்கொண்டு அதற்காக பல முயற்சிகளை நீங்க ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டு வரீங்க. அதற்கான வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மிக விரைவில் நீங்க என்ன நினைச்சிட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை செஞ்சுட்டே வரீங்களோ அதற்கெல்லாம் ஒரு வெற்றி மிக விரைவில் கிடைக்க போகுது. அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதாவது இந்த சூரிய பெயர்ச்சியால் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அதாவது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. குடும்பத்துல இது வரைக்கும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை 2025 எப்ப தொடங்குச்சோ அப்பதுல இருந்தே ஏதாவது ஒரு ரூபத்துல பிரச்சனை வந்து கொண்டே இருந்திருக்கும். இதனால நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை மட்டுமே நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. வாழ்க்கையே நம்ம எதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்க பல நாள் யோசிச்சு பார்த்திருப்பீங்க. அப்பேற்பட்ட முடிவு, அதாவது பிரச்சனைக்கான ஒரு முடிவு தற்பொழுது வர இருக்கிறது. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் என்ன என்ன பிரச்சனைகள் அனைத்தும் நடந்து வந்ததோ அவற்றிற்கு ஒரு முடிவு, இறுதிக்கட்ட முடிவே வர இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு சிம்மராசி அன்பர்களுக்கு இருப்பதால் எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கினாலும் சரி, உங்களுக்கு அதில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய சிறப்பான செயல்திறன் காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் பாராட்டை பெறக்கூடும். நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்காக இரவு கூட தூங்காமல் பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அலுவலகத்தில் ஒரு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இரண்டுமே கிடைக்கப் போகுது. முக்கியமாக நீண்ட காலமாகவே வேலையில் பலவிதமான பிரச்சனை, ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, எப்போது பார்த்தாலும் வேலைக்கு போனாலே பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் சிம்மராசி என்பர்களே, அந்த பிரச்சனைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முடிவு வர இருக்கிறது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடந்த 2 வருடமாகவே பண பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. உங்களுக்கு எந்த ரூபத்தில் எப்படி பணம் வருகிறதே என்று தெரியாமல் அப்படி பல வழிகளிலிருந்து பணத்தில் நன்மை நடக்க இருக்கிறது. நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணமழையானது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியானது நீங்கள் என்ன ஒரு வேலையை செய்தாலும் சரி, அந்த வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்க இருக்கிறீங்க. முன்னேற்றமே இல்லாமல் ஒரே பதவியில இருந்துக்கிட்டு அதே சம்பளத்தை வாங்கிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. திடீர்னு இந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை வழங்குவதோடு வெற்றியும் இந்த நேரத்தில் நடக்க இருக்கிறது. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் நடக்க போகுது. இந்த அதிர்ஷ்டம் காரணமாக விருச்சிக ராசி அன்பர்களை நீங்கள் எந்த தொழிலை ஆரம்பித்தாலும் சரி, அதாவது ஏற்கனவே சொந்தமாக தொழில் செய்து வரும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் இல்லாமல் எப்பொழுது பார்த்தாலும் ஒரே நஷ்டத்தை மட்டும் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. ஒரு சில நேரத்தில் கூட நீங்கள் யோசித்து பார்த்துருப்பீங்க, எதற்காக நம்ம தொழிலை தொடங்கணும் அப்படின்னு கூட. ஆனால் அதை பற்றி நீங்கள் இனிமேல் யோசிக்கவே வேண்டாம். மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுது. லாபமே இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு இப்பொழுது இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. அந்த தொழில் காரணமாக உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றம் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. நீண்ட காலமாகவே ஏதாவது ஒரு வழக்குகள் உங்கள் மீது நீதிமன்றத்தில் நடந்து வந்தால் இப்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு மட்டுமே வர இருக்கிறது. பண பிரச்சனைகள் பல விதத்தில் நீங்க கடந்த 2 மாதத்துல மட்டும் அவ்வளவு பண பிரச்சனை, பக்கத்துல இருக்கிறவங்கிட்டலாம் கடன் வாங்கி வச்சிருந்த உங்களுக்கு பல பிரச்சனைகள் பல ரூபத்துல இப்ப வந்துகிட்டு இருக்கு. அந்த பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி நடக்க போகுது. இதற்கு பிறகு உங்க வாழ்க்கையில மிக பெரிய அளவில் மாற்றம் நடக்க இருக்கிறது. இந்த சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அந்த கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அவ்வளவு நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், பணமழைகள் நடக்க போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் வாழ்க்கையிலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தாலும் சரி, அவற்றுக்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.